ஐன்ஸ்டீன் சொல்றான், I want to live in a democracy where every man is respected and no man is idealised அப்படின்னு சொல்றான். நான் எப்படிப்பட்ட ஜனநாயகத்தில் வாழ விரும்புகிறேன்? ஒவ்வொரு மனுஷனுக்கும் மரியாதை இருக்கணும், யாரையுமே வழிபடுகிற இடத்தில் வைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஜனநாயகத்தில் வாழ விரும்புகிறேன்னு நினைக்கிறான். அந்த ஜனநாயகம் தமிழ்நாட்டில் வந்தா திராவிட மாடல் காலி. எல்லாத்தையும் வழிபடுகிற இடத்துல வைக்கிறது தானே திராவிட மாடலு. பாத பூஜை செய்யறது தான் திராவிட மாடல். ஒரு குடும்பத்திற்கென்று பட்டயம் போட்டு ஒரு ஆட்சியவே இந்த ஒரு மாநிலத்தை எழுதி கொடுத்து விட்டுறதுதான் திராவிட மாடல். குடும்பத்திற்காகத்தான் இந்த மாநிலம் என்று நினைப்பதுதான் திராவிட மாடல். இந்த தேசத்திற்காகத்தான் தனது குடும்பமே என்று நினைப்பதுதான் தேசிய மாடல். ரெண்டுக்கு வித்தியாசம். தேசத்தை காவு கொடுத்து தன் குடும்பம் வளர வேண்டும், வாரிசுகள் வளர வேண்டும், கோடி கோடியாக ஐம்பது தலைமுறைகளுக்கு சொத்து சேர்க்க வேண்டும் நினைச்சா அது காங்கிரஸ், அது திராவிடம். குடும்பத்தை காவு கொடுத்து இந்த தேசத்திற்காக வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் தேசிய மாடல். அப்படி வாழ்ந்த பரம்பரை என்று மார்தொட்டிக் கொள்கிற ஒரே உரிமை பாரதிய ஜனதா கட்சிக்கு மாத்திரம்தான் உண்டு. எங்கள் பரம்பரை அப்படிப்பட்ட பரம்பரை. ஐயா வ உ சி அப்படித்தான் வாழ்ந்தார், வீர சாவர்கர் அப்படித்தான் வாழ்ந்தார், மகாத்மா காந்தி அப்படிதான் இருந்தார், வாஞ்சிநாதன் அப்படித்தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கான், பகத்சிங் அதற்காக தான் தூக்குல தொங்கி இருக்கான். ஐயா காமராஜரும் பசும்பொன் தேவரும் அந்த வழியில் வாழ்ந்து வந்தவர்கள் தான். குடும்பத்தை காவு கொடுத்து தேசம், அதைத்தான் இன்னைக்கு பிரதமர் மோடி செய்து கொண்டிருக்கிறார். இந்த விடுதலை வீரர்களை எல்லாம் தேடி தேடி பாராட்டுகிறோம். அழகு முத்துக்கோன் யாதவ் அஞ்சல் தலை, நான் இன்னும் ஓரிரு நிமிடங்களை முடிச்சிருவேன். அழகு முத்துக்கோன் யாதவுக்கு அஞ்சல் தலை. அவர் சுதந்திர போராட்ட வீரர், தூத்துக்குடி மாவட்டத்தில் கட்டாலங்குளம் பகுதியை சார்ந்தவர். பத்து வருஷம் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்தாங்க. அஞ்சல் தலை வரல. அவங்களுக்கு அழகு முத்துக்கோன்னா யாருன்னு தெரியாது. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எல்லா ஸ்டாம்புமே ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, கொஞ்சம் டைம் இருந்தால் இடம் இருந்தால் மகாத்மா காந்தி, இப்படி தான் ஸ்டாம்ப் இருக்கும், வேற யாருக்கும் இருக்காது. எல்லா திட்டங்களுக்கும் ராஜீவ்காந்தி பேர், இந்திரா காந்தி பேர், நேரு பேர், கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருந்தால் கொஞ்சம் மனசு இருந்தால் காந்தி பேர், இப்படி தான் எல்லா திட்டங்களுக்கும் அவங்க தான் பேர் வச்சிருப்பாங்க. அத்துணை திட்டங்கள் தான் ஆரம்பித்த எந்த திட்டத்துக்கும் நரேந்திர மோடி என்று பெயர் வைக்காத ஒரு பிரதமர் இன்னைக்கு இந்திய அரசியல் இருக்கார். எந்த திட்டத்துக்கும் மோடி பேரே கிடையாது. எல்லாம் பிரதமர் காப்பீடு, பிரதமர் வீட்டு வசதி, பிரதமர் சுவிட்ச் பாரத், அப்படிதான் திட்டம் இருக்கு. எங்கேயுமே நரேந்திர மோடி ஸ்கீம்னு ஒரு வார்த்தை கூட இல்லை. எங்களுக்கு கூட அதில் வருத்தம் உண்டு. ஏதாவது நரேந்திர மோடி ஸ்கீம்னு போட்டா தானே நாங்கள் போய் மக்கள்கிட்ட சொல்றப்ப எங்க பிரதமர் கொடுத்தது பிரதமர் கொடுத்ததுன்னு சொல்லுவோம். அதுக்கு பிரதமருடைய பதில் என்ன தெரியுமா? இது நான் கொடுக்கல, இந்த தேசம் கொடுத்தது, இந்த தேசத்துடைய ரிசோர்சஸ் அவர்களுக்கு போகட்டும், இதில் எனக்கென்று எந்த பேரும் இல்லை, எந்த புகழும் இல்லை. மறுக்கிறார்.
அப்படி அழகுமுத்துக்கோனுக்கு போகிறப்போ அஞ்சு லட்சம் ரூபா அட்வான்ஸ் கட்டணும்னு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க விதிகளை மேற்கோள் காட்டி கடிதம் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ அதுக்கு முன்னெடுப்பு செய்த சில பேரில் நானும் ஒருவன்கிறதால என்ன செய்யறது தெரியல, ஒரு முக்கியமானவற்றை கொண்டு போனேன். அவர் சொன்னார், இதை பிரதமர் அலுவலகத்துக்கு எழுதுவோம் அப்படின்னு சொல்லி அவரே தான் கைப்பட எழுதினார். பிரதமர் அலுவலகம் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஒரு அதிகாரி என்னிடம் பேசும்போது சொன்னார், அந்த அஞ்சல் தலை வந்துவிடும், உங்களுக்கு ஐந்து லட்சம் கட்ட வேண்டாம். பிரதமர் ரொம்ப கடுமையாக சொல்லிட்டாரு, அழகுமுத்துக்கோன் ஒன்று ஒரு பெரிய கார்பரேட்டுக்காரர் கிடையாது, அவர் ஃப்ரீடம் ஃபைட்டர், அதுக்கு அஞ்சு பைசா கூட நீங்கள் சார்ஜ் பண்ணக்கூடாது, நீங்கள் என்ன ரூல்ஸ் கோட் பண்ணிட்டு இருக்கீங்க, உடனடியாக வெளியிடுங்க என்று அறிவுறுத்தினார். என்னைக்கு வச்சுக்கலாம், என்னைக்கு வச்சுக்கலாம் ஸ்டாம்ப் ரிலீஸ் என்ன? ஓ பாருங்க, அழகுமுத்துக்கோன் அவர்களை பற்றி அதிகம் பிரதமருக்கு தெரியாது, நாம எடுத்து சொன்னதுனால அவருக்கு தெரியும். ஆனால் அவருக்கு ஒன்று தெரியும், இவர் விடுதலை வீரர், இந்திய சுதந்திரத்திற்காக உயிரை கொடுத்தவர் என்று தெரியும். அதனால அந்த ரிலீஸ் ஸ்டாம்ப்ல கூட சில பேர் பேசினாங்க, பத்து வருஷம் காங்கிரஸ் இருந்தது, ஐம்பது வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில வெளியிடாத விஷயத்தை நரேந்திர மோடி வந்து வெளியிட்டு விட்டார். நான் இப்ப செங்கோலுக்கு சொன்ன மாதிரி தான் சொன்னேன், அப்படிலாம் சொல்லாதீங்க, தப்பு. காங்கிரஸ் ஆட்சியில் தனது அஞ்சல் தலை வெளியிடுவதை வருவதை அழகுமுத்துக்கோனே விரும்பவில்லை. கற்றாரை கற்றாரே காமுறுவார், ஒரு தேசபக்தரை தேசபக்தரே விரும்புவார். நரேந்திர மோடி என்கிற ஒரு நல்லவர் ஆட்சி அமையட்டும், அப்போது நம் தபால் தலையாக வெளிவருவோம் என்று அழகுமுத்துக்கோனின் ஆன்மா காத்திருந்தது. அது நடந்தது. பல விஷயம் அப்படித்தான் நடக்குது. மோடி வர்ற வரைக்கும் காத்திருக்கு. அகலிகை கல்லா போனால சாபம் என்ன? ராமன் வர்ற வரைக்கும் அகலிகை கல்லாத்தான் இருப்பா. இந்த தேசம் கல்லாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், இதெல்லாம் காங்கிரஸ் உருவாக்கியது, திராவிட மாடல் உருவாக்கியது, கம்யூனிஸ்டுகள் உருவாக்கியது. ஆனால் இதையெல்லாம் அகலிகையாக மாற்றிய பெருமை ஐயா நரேந்திர மோடியை சார். அதனாலதான் இந்தியா மோடிஃபைடு என்று சொல்லுகிறோம். இதெல்லாம் புரிந்து கொள்ளுகிற அளவிற்கு ஒரு அறிவுத்திறன் இன்னைக்கு எதிர்கட்சிகளிடம் இல்லை. இந்த நாடாளுமன்றத்துக்கு பூஜை போட்ட அடிக்கல் நாட்டின அந்த புண்ணியவன் யாருன்னு தெரியல, அவரை பாராட்டணும். பத்தொன்பது எதிர்கட்சிகள் நாடாளுமன்ற திறப்பை புறக்கணிப்பு செஞ்சிருக்காங்க. ரொம்ப வலிமையான பூஜை மந்திரங்கள் சொல்லி அந்த அடிக்கல் நாட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எந்த துஷ்ட சக்தியும் தீய சக்தியும் உள்ள வரல பாராளுமன்றம். ரொம்ப ஸ்ட்ராங். அவர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை சொல்லுகிறேன், நீங்கள் எப்படி பாராளுமன்ற திறப்பை புறக்கணித்தீர்களோ நீங்கள் நிச்சயம் இனிமேல் எப்போதுமே பாராளுமன்றத்துக்குள்ள போக முடியாது. மக்கள் உங்களை புறக்கணிப்பார். இதை புரிந்து கொள்கிற அறிவும் உங்களுக்கு வேணும். ஒருத்தர் சமூக ஊடகத்தில் கற்பனையா ஒரு உரையாடல் போட்டிருந்தான். நம்ம ஐயா ஸ்டாலின் நம்ம ஐயா துரைமுருகன்ட்ட பேசுறாரு, அண்ணே இந்த கமலஹாசன் நம்ம கூட கூட்டணிக்கு வரணுங்கிறாரு, அவரை நம்பலாமா அண்ணே அப்படின்னு யார் கேட்குறாங்க? ஸ்டாலின் அண்ணன் கேட்கிறாரு. துரைமுருகன் சொல்றாரு, ஏன் தம்பி திடீர்னு என்ன சந்தேகம்? இல்லைண்ணே, இவர் கமல்னு பேர் வச்சிருக்கிறாரு, பிஜேபிக்காரன் அவன் ஆபீஸ கமலாலயங்கிறான், ஒருவேளை இந்த கமலுக்கும் கமலாலயத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமானே, அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்க்க வேண்டாமா அப்படின்னு நம்ம அண்ணன் ஸ்டாலின் கேட்கிறாரு. அதுக்கு துரைமுருகன் சொல்றாரு, தம்பி கமல் வேற கமலாலயம் வேற தம்பி, ரெண்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நீங்க கமலாலயம் இருக்கிறதுனாலே கமலுக்கு சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கக்கூடாது. நம்ம கூட தான் அறிவாலயம்னு பேர் வச்சிருக்கோம். அப்ப ஸ்டாலின் சொல்றாரு, அண்ணன் இப்ப புரிஞ்சிருச்சுண்ணே எனக்கு, இப்ப எனக்கு புரிஞ்சிருச்சுண்ணே. அப்படி இதுவே கமலுக்கும் கமலாலயத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னே புரியாத ஒரு மாடலை வைத்துக்கொண்டு இனிமே இந்தியாவின் பெருமை எப்படி புரியும், இந்தியாவோட சிறப்பு என்ன தெரியும், இந்திய வரலாறு என்ன தெரியும், தர்மம்னா என்னன்னு உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? இன்று மாநிலத்தோட மாநிலங்களை இணைக்கிற பிரதமர், தமிழை இந்தியாவெல்லாம் இணைக்கிற பிரதமர், வடகிழக்கு மாகாணங்களை ஒட்டுமொத்த தேசத்தோடு இணைக்கிற பிரதமர், நதிகளை இணைக்கிற பிரதமர், சாதாரண மக்களை வங்கிகளோடு இணைக்கிற ஒரு பிரதமர், இப்படி எல்லாவற்றையும் இணைக்கிற ஒரு பிரதமரை நாம பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லை? இதெல்லாம் இவர்களுக்கு புரிவதற்கே ரொம்ப நாளாகும். அதனால இந்த திராவிட மாடலுக்கு புரிய வைப்பது நமது வேலை அல்ல, பொறுப்பு அல்ல. இந்த திராவிட மாடலை வேறும் வேரடி மண்ணும் இல்லாமல் தமிழ் மண்ணிலிருந்து அகற்றுவதுதான் நமது வேலை. நாடாளுமன்றத்தில் சோழர்தம் செங்கோல் அங்கிருந்து ஆட்சி செய்ய போகிறது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக சட்டமன்றத்தில் தாமரை செங்கோல் தமிழக சட்டமன்றத்தில் ஆட்சி செய்ய போகிறது. மக்கள்ல வங்கி கணக்கு இல்லை. வங்கியில மினிமம் பேலன்ஸே அந்த காலத்துல நூறு ரூபாய், அப்புறம் ஐநூறு ரூபாய் ஆச்சு, இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் வச்சிருக்கிற வங்கிகள்லாம் இருக்கு, தனியார் வங்கிகள். அப்போ ஜீரோ பேலன்ஸ், பணமே வேண்டாம், நீ போய் ஒரு வங்கி கணக்கு திறந்துக்கோ அப்படின்னு சொல்லி கோடிக்கணக்கான மக்களை ஜன்தன் அக்கவுண்ட் மூலமா பெண்களுக்கும் அந்த நிதி ரீதியான பினான்சியல் எம்பவர்மெண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோமே, அதை கொண்டு வந்தவர். அமெரிக்காவினுடைய டைம்ஸ் பத்திரிகை எழுதுகிறது, the biggest inclusive financial revolution in the world is the Jan Dhan account in India அப்படின்னு டைம்ஸ் பத்திரிகை பாராட்டும். இது ஒரு பெரிய பினான்ஸ் வேர்ல்டுல பெரிய புரட்சி. வங்கியில வந்து ஜீரோ அக்கவுண்ட்ல கணக்கு திறக்க முடியும், அதுல அரசாங்கத்தினுடைய நலத்திட்டங்கள்லாம் அதுல வரும். இன்னைக்கு பொங்கல் பரிசுல எவ்வளவு குழப்படி கொடுத்து கொண்டிருக்கிறது தமிழக அரசு. ஆனால் வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் விவசாயிகளுக்கு அங்கே உட்கார்ந்து கொண்டு பிரதமர் ஒரு பொத்தானை அமுக்குகிறார். அடுத்த நிமிடம் அத்துணை விவசாயிகளுக்கும் பணம் வந்து பொத்து என்று விழுகிறது என்று சொன்னால் இதுதாங்க அரசாங்கம், இதுதான் அரசாங்கம். எனக்கு டிஜிட்டல் டிரான்சாக்சன், அதை பத்தி நிதியமைச்சராக முன்னால இருந்த சிதம்பரம் பேசும்போது பாராளுமன்றத்தில் அதை பத்தி கிண்டல் பண்றாரு. டிஜிட்டல் டிரான்சாக்சன், குப்பனுக்கும் சுப்பனுக்கும் பொட்டிக்கடை வச்சிருக்கிறவனுக்கும் தள்ளு வண்டியில் அயன் பண்றவனுக்கும் இந்த டிஜிட்டல் இந்தியா என்ன தெரியும் அப்படின்னு கேலி பேசினார் நான்கு வருஷத்துக்கு முன்னால. இன்னைக்கு என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்தியாவோட digital transaction it is twice the Chinese. சீனர்களை விட இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கிறது டிஜிட்டல் இந்தியா.
சட்டப்பேரவையில் ஒரு அரசு திட்டத்தை அறிவிக்கும் பொழுதே சாதாரணமாக அறிவிக்க மாட்டாங்க. நான் அந்த துறையினுடைய செயலாளர், அந்த திட்டம் பாலிசி நோட் அதையெல்லாம் பார்த்து தயார் செய்த பிறகு சட்டமன்றத்துக்குள்ள மக்கள் சபையில ஒரு மந்திரி பெருமகன் எந்திரிச்சு நாங்க இந்த திட்டத்தை அறிவிக்கிறோம்னு சொன்னாங்கன்னா it's a word of the government. ஒரு வேர்ட் ஆஃப் the government எவ்வளவு பவர்னாங்கன்னா ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் தாளை அச்சடித்தா அந்த தாளுக்கு என்ன மரியாதை இருக்கும்? ஏன்னா அரசனுடைய வாக்கு. ஒரு நூறு ரூபாய் நோட்டை அடித்த பிறகு நாங்க அடிக்கலின்னு சொல்ல முடியாது. அதனால மக்கள் மன்றத்துல மந்திரி பெருமக்கள் எந்திரிச்சு இந்த திட்டத்தை கொண்டு வருகின்றோம் என்று அறிவித்த பிறகு எனக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எங்களால் செயல்படுத்த முடியாது, நாங்க இதை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்றாங்கன்னா இந்த அரசு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அரசு தான் கொடுத்த வாக்கையே காப்பாற்ற முடியலனா எதற்காக அரசு கட்டில் அமர்ந்திருக்கின்றார்? அதுவும் சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்கு, தேர்தல் பிரச்சாரத்தில் கொடுத்த வாக்கு கிடையாது, பொதுப்படையாக பத்திரிகை நண்பர்கள் முன்பு கொடுத்த வாக்கு கிடையாது, அரசியல் மேடையில கொடுத்த வாக்கு இல்ல. சட்டமன்றத்துல அந்த துறையினுடைய செயலாளர் அவங்க ஒப்பிகையெல்லாம் வாங்கி அந்த துறையினுடைய அமைச்சர் சபாநாயகர் முன்பு எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள், எல்லா எம்எல்ஏக்கள் இருக்கும் பொழுது அவங்க முன்னாடி சொன்ன வாக்கு என்பது ஜிஓ கவர்மெண்ட் கெசட்ல போடப்பட்டது. இன்னைக்கு அதை பின்வாங்குறாங்க. அதை பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையாலுமே தமிழக மக்களுக்காக ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இருக்கிறாங்களா? இந்த அந்த நேரத்துல மக்களுடைய கோபத்தை சமாளிப்பதற்காக ஏதாச்சும் ஒரு பொய்ய சட்டமன்றத்துல சொல்லிட்டு தப்பிச்சுக்கலாங்கிற மாதிரி இருக்காங்களா? இன்னைக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு சட்டப்பேரவையில் அறிவித்த திட்டங்களை வாபஸ் பெறுவதை நாங்கள் கண்டிக்கின்றோம். அதை முதலமைச்சர் அவர்கள் வாபஸ் பெறுவதை திரும்ப பெற்று அந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களையும் அவங்க செயல்படுத்தக்கூடிய மற்ற திட்டங்களோடு இதையும் செயல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா, அந்த விழாவை கரூர் மாவட்டத்தில் நேற்று நடத்தியிருக்கின்றார்கள். எனக்கு அதை பார்க்கும் பொழுது ஐயோ பாவம் என்றுதான் தோன்றியது. காரணம், இதே கரூர் மாவட்டத்திற்கு சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்த பொழுது அவர் பேசிய வசனம், இந்த மாவட்டத்துல ரெண்டு திருடங்க இருக்காங்க, ஒரு பெரிய திருடன் அவர் பேர் செந்தில் பாலாஜி, சின்ன திருடன் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அப்படின்னு பேசிட்டு போனார். எனக்கு எட்டு ஆண்டுகள் கழித்து அதே கரூர் மாவட்டத்துல அவர் மேடையில பேசும் பொழுது உலகமகா உத்தமர் செந்தில் பாலாஜி, இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மனிதர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி சர்டிபிகேட் கொடுத்தார். இன்னைக்கு திமுகவினுடைய முப்பெரும் விழா இப்படித்தான் நடந்திருக்கு. எந்த மாவட்டத்துல எட்டாண்டுகளுக்கு முன்பு இருவருக்கு திருடர் பட்டம் கொடுத்தாரோ, ஊழல் பட்டம் கொடுத்தாரோ, இன்னைக்கு அதே மாவட்டத்தில் அந்த ரெண்டு பேர்த்த வச்சு அந்த விழாவை நடத்தி இருக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மண் குதிரையின் மீது அமர்ந்து காவேரி கரையை நோக்கி போறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மண் குதிரையில காவேரி கரைக்கு போறாரு.
அந்த வரக்கூடிய ஆற்று வெள்ளத்துல மண் குதிரையெல்லாம் அடித்து போன பிறகு அவர் தப்பிப்பதே எனக்கு கஷ்டமா இருக்கு. அதனால் மேடையில் அமர்ந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடம் எடுக்கிறார் எப்படி இருக்க வேண்டும் என்று. பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு நாளும் கூட தமிழக மக்களுடைய இதயத்துல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வும் ஒரு சாட்சி தான். அதனால் அந்த கரூர் மாவட்டத்தில் நடந்த முப்பெரும் விழாவே திமுக அரசுல சாராய காசில் நடத்தப்பட்ட விழா. அது சாராய மந்திரியாக மூன்றாண்டுகள் பணி செய்து அவர் சம்பாதித்த பணத்துல தான் இன்னைக்கு கரூர்ல இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விழாவே நடக்குதுன்னா இதை விட ஐயோ பாவம் என்று சொல்வதற்கு வேற என்ன சான்று வேண்டும்? ஆனால் முதலமைச்சர் அவர் கண்ணாடியில பார்க்கணும், எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை கட்சியில வச்சுக்கிட்டு எப்படி சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுல ஒரு விழா நடத்துறாரு. அந்த மேடையில ஏதோ ஒரு பெரிய சாதனையை செய்தது போல எங்களுக்கு அறிவுரை வழங்குறார். அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஐயா கண்ணாடி கண்ணாடியை பாருங்க, முகத்தை பாருங்க, எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. காங்கிரஸ் தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு திமுகவுக்கு எடுபடியாக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பெயரை தமிழக எடுபிடி கட்சின்னு மாத்திரலாம். ஏன்னா திமுகவுக்கு எடுபிடி செய்வதற்காக மட்டும்தான் ஒரு கட்சி. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு மாநிலத்திலும் புதிய மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்துகிட்டே இருக்கிறோம். வடகிழக்குல எல்லா மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கிற ஒரு மாநிலத்தை தவிர புதிதாக ஒரிசா மாநிலத்துக்கு ஆட்சியில் இருக்கோம். தொடர்ந்து ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல முறை குஜராத்ல, மத்திய பிரதேசல, ராஜஸ்தான்ல ஆட்சியில் இருக்கோம். ஜம்மு அண்ட் காஷ்மீர் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்திருக்கின்றோம். கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். புதுச்சேரியில கூட்டணி ஆட்சியில் இருக்கிறோம். அதனால் இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் கட்சி எத்தனை இடத்துல ஆட்சியில் இருக்குன்னு கேட்கணும். அடுத்து வரக்கூடிய பீகார் தேர்தலிலும் நம்ம கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. ஆனால் திமுகவுக்கு எடுபடியாக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்கு. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி வைத்தறிச்சல்ல பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் இதே அறிவுரை தான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி பார்க்கும்போது நீங்களும் பக்கத்துல இருந்து எட்டி பாருங்க, அதுல உங்க முகம் தெரியும். உங்க கட்சி இன்னைக்கு அதல பாதாளத்துல தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கட்சியே இல்லாம தலைவர்கள் இருக்கின்ற ஒரு கட்சியாக காங்கிரஸ் கட்சி மாறிடுச்சு.